ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று இங்கே சொல்வேன். அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வேன். இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில். இது கேரக்டருக்காக எழுதுனதில்லை, கேப்டனுக்காகவே எழுதுனது. புரட்சி கலைஞர் மக்கள் தலைவர் captain vijayakanth அவர்கள் இன்னைக்கு காலையில அவரை பத்தி சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு, வேற எதுவும் இல்லை. இது வரைக்கும் நம்ம அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டது இல்லை, தெரிஞ்சுக்கவும் ஆசைப்பட்டதில்லை. ஆனால் இனிமேலாவது தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா சில விஷயங்கள் இருக்கும்போது அதோட அருமை நமக்கு தெரியாது, அடிச்சு நொறுக்குவோம். இல்லாத போனதுக்கு அப்புறம் நம்ம வாயில வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு அழுவோம். இப்ப எல்லாரும் அழுகிறதுக்கு தயாரா இருக்கீங்களா? வாங்க. மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கூப்பி. ஒரு அணையா அடுப்பு அமர்ந்து போச்சு. அந்த அணையா அடுப்பை உருவாக்குனது captain vijayakanth அவர்கள். மனுஷனுக்கு மொத எதிரி பசி. அந்த பசியில அவரும் இருந்திருக்காப்புல, அவரும் இல்லாமலாம் கிடையாது. ஆனா அந்த மனுஷன் வளர்ந்து மேல போனதுக்கு அப்புறம் அவர் பசி தீர்ந்துருச்சு. ஆனா அடுத்தவன் பசி இருக்கு இல்லையா, அந்த பசிய அவங்க கண்ணை நம்ம பார்த்துடக்கூடாதுன்னு கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்ட ஒரே மனுஷன். எப்ப வீட்டுக்கு போனாலும் முதல்ல வயிறு நிறைஞ்சிச்சா, ஏன்னா நம்ம இப்ப திரிவோம் இல்லைங்களா, பல பேர் இப்ப திரியிறோம் ரோட்ல, சோறு இல்லாம தண்ணி இல்லாம என்ன பண்றதுன்னு தெரியாம கேட்க வெக்கப்பட்டு கூச்சப்பட்டு, அந்த மாதிரிலாம் எந்த விதமான ஒரு சங்கடத்தையும் யாரும் சந்திச்சிடக்கூடாது. அப்படி நம்ம அங்க உள்ள அவர் ஆபீஸை கடந்து போனோம்னா, அதாவது எங்கே போனாலும் எப்ப போனாலும் எந்த நேரத்துல போனாலும் அங்கே போனோம்னா நமக்கு சோறு உண்டு அப்படின்ற ஒரு நிலைமையை உருவாக்கி கொடுத்தவர் கேப்டன். இதை என்னைக்குமே அவர் பெருமையை மேடையில உட்கார்ந்து விளம்பரப்படுத்திக்கிட்டதே கிடையாது. நான் இத்தனை பேருக்கு சோறு போட்டேன், இவ்வளவு பேரை பசி ஆத்தி இருக்கேன், பெருமைக்குன்னு வெளியில எங்கேயுமே சொன்னதும் கிடையாது. அதை பத்தி மூச்சு கூட விட்டது கிடையாது. எங்க எங்க இருந்தெல்லாமோ அங்கே அந்த ஆபீஸ்க்கு வருவாங்க. வர்றவன் யாரு போறவன் யாரு கணக்கு கூட தெரியாது. இத்தனை பேர் சாப்பிட்டாங்கன்ற கணக்கு மட்டும்தான் இருக்கும். அந்த மனுஷன்ட்ட இருக்க இன்னொரு குவாலிட்டி, நம்மளை பார்க்குற மாதிரி, அதாவது இப்ப நம்மளை கண்ணாடியை பார்க்குற மாதிரியே முன்னாடி இருக்கிறவனையும் பார்க்குற ஒரு மனுஷன், மனுஷனா மனுஷனா மதிக்க தெரிஞ்ச ஒரு மனுஷன். எந்த விதமான கௌரவம் ஆணவம், அந்த ஒரு பெரிய ஒரு நாம உச்சாணி கொம்புல இருக்கிறோம், அந்த மாதிரியான எந்த ஒரு அலட்டலுமே இல்லாத சாதாரணமான ஒரு மனுஷன். அந்த மனுஷன் நினைச்சிருந்தா, உண்மையிலே நினைச்சிருந்தா ரொம்ப சந்தோஷமா இப்ப இருக்கிற, ஏன்னா இந்த இப்போ இந்த எப்ப அன்னைக்கு அவர் அரசியலுக்கு உள்ள வந்தாரோ அன்னையிலேருந்து அந்த மனுஷனுக்கு நிம்மதி அப்படின்றது போயிடுச்சு. அவர் மாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துருக்கலாம். ஒன்றும் அவர் மார்க்கெட் இல்லாமல்லாம் ஒன்றும் அரசியலுக்கு வர கிடையாது. அவர் நினைச்சிருந்தா இன்னமும் நடிச்சுக்கிட்டு இருந்திருக்கலாம், தெம்பா இருந்திருந்தா. ஆனா மனுஷன் அதை விரும்பல, தானா முன் வந்து இதை ஏத்துக்கிட்டாப்புல. உள்ள அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமும் கூட அவருக்கு பர்சனலா ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்தது, அவரால் சமாளிக்க முடியாத விஷயங்கள் நடந்தது. ஆனா என்ன மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் அவர் இது வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த ஒரு விஷயத்த என்னைக்குமே நிப்பாட்டினது கிடையாது. சோறு போடுறது. தன்னோட பிறந்த நாள ஏகப்பட்ட பேர் இது வரைக்கும் எந்தெந்த வித்தியாசமான முறையிலாம் கொண்டாடி இருப்பாங்க. ஆனா தன்னோட பிறந்த நாள வறுமை ஒழிப்பு தினமா வந்து அறிவிச்ச ஒரே தலைவர் vijayakanth அவர்கள். அவருக்கு நமக்கு முன்னாடி காட்டப்பட்ட முகம் ஒரு முகம். அது ஏன்னா அப்பதான் வந்து பயங்கரமா ட்ரெண்ட் ஆனார். எந்த விஷயத்தை ட்ரெண்ட் பண்றதுன்னு தெரியாம கிடைக்கிற விஷயத்தையெல்லாம் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு மனுஷன் ஒரு விஷயத்த பேசுறா அப்படின்னா அந்த விஷயத்துக்குள்ள என்ன இருக்கு அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க. அந்த விஷயத்தை அவர் எப்படி டெலிவர் பண்றாரு, அதை நம்ம எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், ஃபன் பண்ணலாம், எல்லா விஷயத்துலையும். ஆனா நினைச்சு பாருங்களேன், இது வரைக்கும் அவரு அந்த மாதிரி பல பேர் ரியாக்ட் ஆயிருக்காங்க, இப்படிலாம் பேசுறாங்க, இப்படிலாம் பண்றாங்க, இப்படிலாம் போறாங்க. ஆனா அந்த மனுஷன் ஒரு ரியாக்ஷன் கூட அவரை பத்தி பண்ணதுக்கு எங்கேயுமே ரியாக்ட் பண்ணது கிடையாது, எந்த ஒரு இடத்துலையுமே. இன்னைக்கு பல டைரக்டர்கள் உருவாகியிருக்காங்கல்ல, அந்த மாதிரி புது புது இன்னைக்கு எத்தனை பேர் இன்னைக்கு புது புது டைரக்டரை வச்சு பல பேர் படம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அன்னைக்கு புது புது டைரக்டரை உருவாக்குற ஒரு டைரக்டர் ஃபேக்டரியா இருந்தது அவர் தான். என்னைக்குமே அவர் அவரோட மார்க்கெட்டை பத்தி கவலைப்பட்டதே கிடையாது, காசை பத்தி கவலைப்பட்டதே கிடையாது. நம்மளால அடுத்தவன் நல்லா இருக்கானா நல்லா இருக்கானான்னு மட்டும்தான் பார்ப்பாரு. அவர் ஒரு மேடையில ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு, என்னையா காசு காசு காசு, என்ன காசை வச்சு என்னையா பண்ண போறீங்க நீங்க எல்லாம்? போறப்ப அருணாக்குடிய கூட அறுத்து விட்டு தான் போவான்.
அந்த ஒரு வார்த்தை அதே கூட்டத்துல சொல்லியிருப்பாரு, எனக்கு தேவை என்னையா, என் 4 பேர், இந்த 4 பேர் உங்க வீட்டுக்கு ஒவ்வொரு நாளைக்கு வந்து சோறு போட மாட்டீங்களா, உங்க மொத்தம் இங்க இருக்கிற மொத்த பேர் வீட்டுக்கு வந்துட்டா என் ஆயுசு முடிஞ்சிருச்சு, என் வாழ்க்கை அவ்வளவுதான். தனக்குன்னு எதையுமே யோசிக்காம சுத்தி இருக்கிறத பத்தி எப்பயுமே யோசிச்ச ஒரே ஒரு மனுஷன். தலைவர் எல்லாம் அப்புறம், முதல்ல ஒரு மனுஷன். இப்போ நிறைய பேர் இருக்காங்க, எல்லாருக்குமே சாவு அப்படின்றது வரும், வராமலாம் யாரும் இங்கே நிரந்தரமாலாம் இருக்க போறது இல்லை. ஆனா அவங்கெல்லாம் சாகுறப்ப பெரிய பெரிய விஷயம், அப்ப மனுஷங்கெல்லாம் சாகுறப்ப அந்த இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க ஃபீல் பண்ணுவாங்க, அவரை நேசிச்சவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஆனா இங்க ஒட்டு மொத்தமா ஒரு நடிகனை தாண்டி ஒரு மனுஷன், ஒரு நல்ல மனசு செத்து போச்சு. அந்த மனசு என்னென்ன பண்ணிருக்குன்னு இது வரைக்கும் வெளியே நினைச்சிருந்தா லிஸ்ட் போட்டு சொல்லியிருக்கலாம். இப்ப சொல்றாங்க, போண்டாமணி இறந்தார் பாத்தீங்களா, அவரோட கடன் அடைச்சது 12 லட்சம் ரூபாய் கடன் அடைச்சது கேப்டன் தானே. இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. யாருக்காவது நமக்கு இது தெரியும்? சாதிக்க முடியாததை ஒரு சாதாரண மனுஷனால சாதிக்க முடியும் அப்படின்னு சாதிச்சு காட்டினவரு கேப்டன். அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்றேன்னு, அவர் அரசியலுக்கு உள்ள வந்தது எல்லாரும் சொல்லுவாங்க, வருவோம் வருவோம் வருவோம், பார்ப்போம் செய்வோம். ஆனா இவங்க 2 பேர் இருக்கிற இடத்துல, அதாவது இந்த திமுக அதிமுக 2 பெரிய ஜாம்பவான்கள் இருக்கிற இடத்துல நடுவுல உள்ள இறங்கி நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி நின்று வந்தாப்புல வந்த வேகத்துல போனாரு, சர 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 சரட்டு. யாருமே எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய சக்தியா உருவாகி இருந்தார். உண்மையிலே இன்னைக்கு அந்த மனுஷன் தடமா இருந்திருந்தாப்புலன்னா இன்னைக்கு இந்த அரசியலை மொத்தமா தடமாறி இருக்கும். நம்ம நினைச்சு பார்க்கவே முடியாது என்ன நடந்திருக்கும்ட்டு. அவர் மட்டும் இருந்திருந்தார்னா, அவரு ஆட்சியில இல்ல, அதிகாரத்துல இல்ல, இவ்வளவு ஏன் ஆக்டிவாவே கிடையாது. அந்த மனுஷனுக்காக இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு கண்ணீர் விடுது. மனசு ஏதோ ஒரு இடத்துல உள்ளுக்குள்ள கொடாயமா கொடாயாது கொடாஞ்சிருக்கு சார், எல்லாருக்குமே கொடாஞ்சிருக்கு, இல்லை எல்லாம் சொல்லவே முடியாது. அவர் vijayakanth பத்தி இன்னைக்கு இருக்கிறாங்க பாத்தீங்களா, இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு டப்பு ஞாபகத்துக்கு வர்றதுல ஒரே ஒரு சீன் தான். அவர் வாரி கொடுத்ததோ இல்ல அவர் வந்து வாழ வச்சதோ யாருக்கும் தெரியாது. சட்டசபையில அப்படி நாக்க துருத்திக்கிட்டு நிப்பாப்புல பாத்தீங்களா, அந்த ஒரு சீன் மட்டும்தான் எல்லாருக்குமே. பசங்களை சொல்லி தப்பு இல்லை, ஏன்னா பசங்களுக்கு காட்டப்பட்டது அது மட்டும்தான். அதை தவிர வேற எதுவும் இவங்க காட்டியவே கிடையாது. அதை தவிர வேற எந்த விஷயமே vijayakanth பத்தி நம்ம வெளியில சொல்ல முடியாது இல்ல.
ஆனா அன்னைக்கு நடந்தது அவரோட இயல்பான ஒரு குணம். அதை பத்தி நிறைய டிஸ்கஷன்ஸ் போச்சு. ஏன்னா ஜெயலலிதா அம்மா இங்க உட்கார்ந்து இருக்காங்க. அவங்க உட்கார்ந்து இருக்கிறப்பயே எந்திரிச்சு வா, வந்து இங்க வா அப்படின்னு சொல்லி காமிச்ச மனுஷன். அவர் ஒரு கோபத்துல ஒரு வேகத்துல, அதை இவர் பண்ணது மட்டும்தான் நமக்கு தெரியுமே தவிர அந்த பக்கம் பண்ணது எதுவுமே நமக்கு தெரியாது. அந்த பக்கத்துல இருந்து சில ஆக்ஷன்ஸ், ஆக்சுவலி இவர் ஆக்ஷன் பண்ணல, அவங்க ஆக்ஷன் பண்ணியிருக்காங்க, இவர் ரியாக்ஷன் பண்ணியிருக்காரு. ஆனா அது கடைசி வரைக்கும், ஏன்னா நமக்கு தெரியுமே, நமக்கு எது காட்டணும்னு முடிவு பண்றாங்களோ அதை மட்டும்தான் காட்டுவாங்க. இவர் பல இடங்கள்ல வந்து ரொம்ப ஓப்பனா பேசியிருக்காப்புல. உண்மையிலே மனசுல பட்டதை அப்படியே வெளியில சொல்ற ஒரு மனுஷனை பாக்குறது ரொம்ப கஷ்டம் சார். எப்படி ரியாக்ட் ஆகும், அது எப்படி நமக்கு அஃபெக்ட் ஆகும், ரொம்ப கேர்ஃபுல்லா பேசுவாங்க ஒவ்வொன்னையும். ஆனா இந்த மனுஷன் எதை பத்தியுமே கேரே பண்ணிக்கிட்டது கிடையாது, கொஞ்சம் கூட கவலைப்பட்டதே கிடையாது. இங்க என்ன தோணுதோ அதை அப்படியே தூக்கி வெளில போட்டுருவாப்புலன்னு வைங்களேன். அதுதான் அந்த மனுஷனோட பெரிய பிரச்சனையே. கேமரால நடிக்க தெரிஞ்ச அந்த மனுஷனுக்கு இந்த கேமரா முன்னாடி நடிக்க தெரியல. அதனால இஷ்டத்துக்கு அவரை வச்சு என்னென்ன செய்ய முடியுமோ செய் செய்ன்னு செஞ்சாங்க. அந்த மனுஷன் டவுன் ஆனதுக்கு இவங்களும் ஒரு முக்கியமான காரணம். அவரை போட்டு திருப்பு திருப்புன்னு திருப்புனாங்க இல்லையா? எவ்வளவு நல்லவனா இருந்தாலும், எவ்வளவு பொறுமையா இருந்தாலும், ஊருக்காக உழைக்கணுன்ற எண்ணம் இருந்தாலும் ஒரு நிமிஷம் யோசிப்பாங்கல்ல, என்னடா நாம இவங்களுக்காக தான் பேசுறோம், இவங்களே நம்மளை புரிஞ்சுக்கல, நம்மளை ஒரு ட்ரால் மெட்டீரியலாவே பாக்குறாங்கல்ல சார். ஒரு கட்சி ஆரம்பிச்சு சரசர சரசரன்னு எதிர்கட்சியா வந்து உட்கார்றதுல சாதாரண விஷயம் கிடையாது சார். மேலே ஏறி உட்கார்ந்தாப்புலையே, அப்படி உட்கார்ந்ததுக்கு அப்புறம் எதிர்கட்சியா உட்கார்ந்ததுக்கு அப்புறம் கூட அவர் எதை பத்தியுமே கவலைப்படல. அதே இடத்துல ஜெயலலிதா அம்மாவை பார்த்து நல்லா கேட்டாரு, ரொம்ப அவரோட இதுலயே கேட்டாப்புல, அதாவது இங்க பால் விலை இதெல்லாம் நீங்க பயங்கரமா ஏத்தி இருக்கீங்களே, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கா அப்படின்னு கேட்கிறப்ப, நாங்க தான் ஏத்திட்டோம்ல, வாங்க அடுத்த தொகுதியில இருந்தா வருது இடைத்தேர்தல் வருது இல்ல, போட்டு பார்த்துருவோம். அதுக்கு அவர் அழகா சொன்னாரு, ஏன் அவ்வளவு இதுவா இருக்கா பண்ணா அதை ஜெயிச்சிருக்க வேண்டியது தானே, ஏன் ஜெயிக்கல, உங்க இடைத்தேர்தலை பத்தி எங்களுக்கு தெரியாதா? ஓப்பனா கேட்டார். மனசுல உள்ளத சூசகமா வலிக்காம அதெல்லாம் அந்த மனுஷனுக்கு தெரியாது சார். சிம்பிளான ஒரு விஷயம் சார். இத்தனை வருஷம் இருந்திருக்காப்புலயே அந்த மனுஷன் மேல ஏதாச்சும் ஒரு கேஸு, ஃப்ராடு கேஸு, காசு கொடுக்கல, ஊழல், லஞ்சம், மிரட்டினாங்க, ஒரு கேஸு. இப்படிப்பட்ட ஒரு அரசியல்வாதியை இனிமே நாம எப்ப பார்க்க போறோம்?
முடியாது, முடிஞ்சு போச்சு. அதாவது எம்ஜிஆர் இறந்தப்ப நாங்களாம் பிறந்திருப்போமானே தெரியல, ரொம்ப சின்ன பிள்ளைங்க பிறந்திருந்தா, ரொம்ப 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 சின்ன பிள்ளைங்க. மக்கள் எப்படி வந்து ரியாக்ட் பண்ணியிருப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா இப்போ பாக்குறோம், இப்படித்தான் இருந்திருப்பாங்க அப்போ. vijayakanth ஒரு பெரிய சகாப்தம் சார். அவர் வாழ்ந்தாருன்றதை விட அவர் வாழ வச்சுட்டு போயிருக்காரு பாத்தீங்களா. அத்தனை பேர் அழுகுறாங்கள. ஜீரோ ஹேட்டர்ஸ் சார், ஜீரோ. அந்த மனுஷனை பத்தி தப்பா உசுரோட இருக்கும் போது 1008 மீன் போட்டாங்க. அவரை பத்தி பேசாத விஷயங்கள் கிடையாது, பண்ணாத அட்டூழியங்கள் கிடையாது எவனும். ஆனா இன்னைக்கு ஒரு இடத்துல அந்த மீன் போட்டாங்கன்னா மனசாட்சியை கொஞ்சம் தொட்டு பார்த்துங்க. எப்பேற்பட்ட ஒரு மனுஷனை நாம எல்லாம் சேர்ந்து குழி தோண்டி கீழே தள்ளி இருக்கோம் அப்படின்றத பார்த்துக்கங்க. அவர் செஞ்சதை சொன்னா சொல்லிக்கிட்டே போகலாம் சார். நாள் முழுக்க அதாவது நடிகர் சங்க தலைவர் ஆயிட்டாரு. தலைவராகி கடனை தீர்க்க முடியல. பல விஷயங்கள்ல வந்து அப்ரோச் பண்ணி பார்த்துருக்காரு, ஒத்தனும் ஒத்து வரல. சரி, இவங்க தான் எதுவும் கொடுக்க மாட்டாங்க, நாம தனியா முயற்சி பண்ணுவோம். நட்சத்திர கலை விழாவை அறிமுகப்படுத்தினார். நட்சத்திர கலை விழா போறப்போ அதுல இருந்த பெரிய பிரச்சனை, அந்த ஸ்டார் அந்த இதுல வச்சிருக்காங்க பாத்தீங்களா, உச்ச நட்சத்திரம், ஐயா கமல், ஐயா ரஜினி, இவங்க ரெண்டு பேரும் வந்தாதான் நமக்கு வந்து அது ப்ராடக்ட் சேல் ஆகும். கமல் வரேன்டாப்லையா, ரஜினி வரலையா. அதாவது அந்த நேரத்துல அவரால் வர முடியல, ஒண்ணும் பண்ணல. இவரு சளைச்சவர் இல்ல, அவர் சூப்பர் ஸ்டாருக்கு சளைச்சவர் இல்ல. இவருக்கு பயங்கரமான ஒரு மார்க்கெட்டு. நேரா வீட்டுக்கு போயிட்டு வீட்டுல உட்காந்துட்டாரா. நீங்க வாரேன்னு சொல்லுங்க, அப்பதான் நான் போவேன். வேற வழியே இல்லாம வர வச்சாரு. உண்மையில ஆப்ஷன் அதுக்கு முன்னாடி இருந்தவங்க அத்தனை பேரும் சொன்னாங்க, முடியாதுங்க, வரமாட்டாருங்க, கூப்பிடாதீங்க, தேவையில்லாம போவாதீங்க, நான் கூட்டிட்டு வரேன். போய் நின்று என்னென்ன வேலை பார்த்தாருன்னு அவருக்கு மட்டும்தான் தெரியும். இன்னைக்கு அலறி அடிச்சுட்டு ஓடி வரேன். என் வயசு 71 வயசு. அவர் ஆக்டிவா நம்ம பார்த்து எப்ப கடைசியா பார்த்தோம்? வாய் பேசல, எதுவும். ஆனா இதை உண்மையிலே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் சார், கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. திருதிருப்புல காலைல எந்திரிச்சோன்னு எப்படி ஒரு செய்தி நல்லா சொல்லுவாங்கல்ல, அவரே சொல்லியிருக்காரு, சத்திரியனுக்கு சாவு இல்லைன்னு. உண்மையிலேயே கடைசி வரையும் தான் கொண்ட கொள்கைக்காக போராடுற ஒவ்வொருத்தரும் சத்திரியன் தான் சார்.
அவருக்கு சாவுன்றதே கிடையாது. இவங்கெல்லாம் சாகவும் மாட்டாங்க. அவங்க செஞ்சது, அவங்க கொடுத்தது வாழ்நாள் முழுக்க பேசிக்கிட்டே இருக்கும். அவரோட உடலை வந்து அங்கே இதில் கோயம்பேட்டில் அவங்க ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, அந்த ஆஃபீஸில் தான் அடக்கம் பண்ண போகிறாங்களா, நாளைக்கு பண்ண போகிறாங்களா. இப்படி ஒரு போய் அந்த ஃபோட்டோவை பார்ப்போம் அப்படின்னு நினச்சி கூட பார்க்கல. ஆத்மா சாந்தி அடையட்டும். நன்றி.